சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் ப்ளஸ் ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த இரண்டு பேருக்குமே இரண்டு விதமான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இனிமே வந்துட்டு வரக்கூடிய வீடியோஸ்லலாம் ஒரு விழிப்புணர்வு பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் ஏதோ ஒரு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நீட்காக போகிறீங்க, உங்களை இழுக்கடிக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த பேங்க்கோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட குவரியை அங்கே சொல்கிறீங்க, உங்களோட புகாரை சொல்கிறீங்க, உங்களுக்கு எதுவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மூலமாக உங்களோட ப்ராப்ளம் ஈஸியாகவே சால்வ் ஆகிடும். பேங்க்கில் நீங்கள் அடிக்கடி வந்து போகணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் மூலமாக தான் நிறைய மக்கள் அவங்களோட வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு வந்துட்ருக்கோம். இந்த நிலையில் உங்களுக்கு ரேஷன் கடையில் பொருட்கள் ஒழுங்காக கொடுக்கல, இல்லைனா ஏதாச்சும் புகார்கள் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லைனா ரேஷன் அட்டையில் நீங்கள் ஏதாச்சும் திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னாலுமே சரி, அதாவது உங்களுக்கு ரேஷன் அட்டையில் பெயர் சேர்க்கணும், நீக்கணும், இல்லைனா பெயர் மாற்றம் செய்யணும், இல்லை மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும், இந்த மாதிரி ரேஷன் அட்டை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் நீங்கள் அப்டேட் பண்ணணும், இல்லைனா உங்களோட புகாரை வந்து தெரிவிக்கணும் ரேஷன் கடை ஊழியர் பற்றி. அப்படி இல்லைனா ரேஷன் கடையில் போடக்கூடிய பொருட்கள் மீது ஏதாச்சும் புகார் இருக்குது, கம்மியாக போடுறாங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரியான புகார்கள் இல்லை திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்திலையுமே மக்கள் குறைதீர் முகாம் அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. இது எங்கே நடக்க இருக்குன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் இது வந்து மாதம் மாதமே நடக்கும். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாம் வருகின்ற 8ஆம் தேதி வந்து நடக்க இருக்கு. அதுவுமே காலை 10 மணியிலிருந்து பிற்பகல் 1 மணி வரையும் தான் நடக்க இருக்கு. ஸோ மக்கள் யாராச்சும் ரேஷன் அட்டையில் திருத்தம் மேற்கொள்ளணும் இல்லை புகார்கள் அளிக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இதில் கலந்து கொண்டு உங்களோட அனைத்து தேவைகளையும் ரேஷன் அட்டை சம்மந்தப்பட்டதை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். புதுசாக நீங்கள் ரேஷன் அட்டை வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இங்கே போயிட்டு உங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அண்ட் இரண்டாவதாக நம்ம மூத்த குடிமக்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டாக ஆல்ரெடி நம்ம இதை பற்றின நிறைய வீடியோ போட்டிருந்தோம். அதாவது யாரெல்லாம் ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருட்கள் வாங்க முடியாமல் தவிக்கிறாங்களோ, மூத்த குடிமக்கள் இல்லை க்யூவில் நிற்க முடியாமல் தவிக்கிறாங்களோ, அவங்களுக்கு அங்கீகார சான்று அப்படின்ற ஒன்று வாங்கினா போதும், ரேஷன் கடை ஊழியர்களே உங்ககிட்ட டைரெக்டாக வந்து வீட்டுக்கு பொருட்களை விநியோகம் செஞ்சுருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ யாரெல்லாம் இந்த அங்கீகார சான்று வாங்கி பயனடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க நான் சொல்லியிருக்க டேட்க்கு நீங்கள் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் மூத்த குடிமக்கள் அப்படின்றதுக்கான ஒரு ஐடென்டி ப்ரூஃப் கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படின்றத கொடுத்துருவாங்க. அது மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தே ஈஸியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பொருட்களை வாங்கிக்க முடியும். ஸோ மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் இந்த மக்கள் குறைதீர் முகாம் அப்படிங்கிறது நடக்கும். கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.